Hello friends, welcome to BhairavaViews786. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சங்கடஹர சதுர்த்தி 2024 செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்திக்கு ரொம்ப சிறப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த சதுர்த்தி அன்னைக்கு நம்ம எப்படி வந்து இந்த விநாயக பெருமானை வழிபடுறது, ஏன் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மகத்துவமான சங்கடஹர சதுர்த்தியாக நம்ம சாஸ்திரத்தில் குறிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ரெண்டு சதுர்த்திகளும் எப்படி வந்து நம்ம முக்கியமான சதுர்த்தியாக நம்ம வழிபட்டோம், விநாயகர் சதுர்த்தியாகவும் வழிபட்டிருக்கோம். ஒரு மாதத்துல வரக்கூடிய சதுர்த்திக்கு மிக சிறப்புகள் இருக்கு. அதுலயும் வந்து வளர்ப்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்ற ரெண்டு சதுர்த்தியையும் நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கோம். இந்த வளர்ப்பிறை சதுர்த்தியை விட தேய்பிறை சதுர்த்தியில இருக்கக்கூடிய அந்த சதுர்த்திக்கு வந்து சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற பெயரால நம்ம அழைக்கிறோம். நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தையும் இந்த இறைவனிடம் நம்ம சமர்ப்பிக்கும் பொழுது, ஒப்படைக்கும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து நம்மளுடைய சங்கடங்கள் அனைத்தும் வந்து நிவர்த்தி ஆகும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. குறிப்பாக இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்திக்கு விக்னராஜ சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற பெயருமே இருக்கு. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்ததாக வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து இந்த ஆண்டு வந்து புரட்டாசி மாசம் கரெக்டா செப்டம்பர் 21 சனிக்கிழமை அன்னைக்கு வர்றது வந்து ரொம்ப சிறப்புகள் கொண்டதாக இருக்கு. அன்றைய தினம் வந்து நம்ம பெருமாளை வழிபடுறதுக்கான நாட்களாக நம்ம கருதுறோம். அன்றைய தினம் இந்த விக்னராஜ சங்கடஹர சதுர்த்தி அப்ப விநாயக பெருமானுடைய அருளையும் நம்ம பெறும் பொழுது செல்வம், வெற்றி இது எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய வழியும் இருக்கும். அதே மாதிரி விநாயக பெருமான் அப்படின்னு பார்த்தா ஞானத்தினுடைய அதிபதியாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராகவும் தீய சக்திகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய இறைவனாகவும் திகழ்றாரு. இதனால இந்த நாள்ல விரதம் இருந்து விநாயக பெருமானுடைய மந்திரங்களை பாராயணம் பண்ணணும். நான் வந்து பெரும்பாலும் எல்லா பூஜைகளும் வந்து நான் நிறைய சொல்லும் பொழுது ஒரு ஒரு மந்திரத்தை உங்க கூட சொல்லிட்டு இருக்கேன். எந்த டைம்ல எந்த இறைவனுக்கு எந்த மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது நமக்கு பலன்கள் வந்து பல மடங்காக பெருகும் அப்படின்ட்டு நிறைய மந்திரங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். எந்த பிரச்சனைக்கான தீர்வாக எந்த மந்திரத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில இந்த வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்து வரக்கூடிய இந்த விக்னராஜ சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு உங்களுக்கு எந்த ஒரு விநாயக மந்திரங்கள் தெரியுதோ அது எது வேணாலும் நீங்க வந்து சொல்லலாம். சொல்லி நீங்க வந்து இந்த இறைவனை வந்து சரணாகதி அடையும் பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான வளங்களையும் இந்த இறைவன் வந்து நமக்கு கொடுப்பாரு அப்படின்றது இருக்கு. அதே போல விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம வந்து அரச மரத்தை அடியில வந்து வீற்றிருக்கக்கூடியதை நம்ம பார்த்திருப்போம். அந்த அரச மரத்தை அடியில வீற்றிருக்கக்கூடிய இந்த விநாயக பெருமானை நினைத்து அன்றைய தினம் குறிப்பாக நீங்க வந்து அரச இலையில வந்து தீபம் ஏற்றி பாருங்க, உங்களை அரசன் போல வாழ வைப்பார் அப்படின்றது இருக்கு. ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு மலருக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு யாரா ஒருத்தவங்களுக்கு வந்து அரசாங்க வேலையில உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்புகளோட இருக்கீங்கன்னா இந்த விநாயகருக்கு நீங்க அரசு இலையில தீபம் ஏற்றி பாருங்க. ஏற்கனவே இதற்கான வீடியோவையும் நான் கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க நீங்க நம்ம பேஜ்ல நீங்க செக் பண்ணி பாருங்க. அன்றைய தினம் வந்து நீங்க வந்து சவால் விட்டே சொல்லலாம்.
என்னால் இந்த தடைகள் அனைத்தையும் இந்த இறைவன் மூலியமாக நான் தீர்த்துக்கிறேன் அப்படின்ற நீங்க சவாலே விடலாம். நீங்க கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான வழிகளை நீங்க மட்டும் செய்யலாம். இந்த இறைவன் அவருடைய வேலையை செய்வார். நீங்க யார் ஒருத்தவங்க அரச இலையில தீபத்தை ஏத்துறாங்களோ அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இதையும் வந்து நான் என்னுடைய கண்கூடா பார்த்த விஷயம். எங்க வீட்டுல வந்து பெரும்பாலும் அந்த கார்த்திகை தீபத்தை அப்ப வந்து எங்க வீட்டுல ஏத்தக்கூடிய தீபத்துக்கு அடியில எங்க ஆயா வந்து இந்த இலையை வச்சுதான் வந்து தீபம் ஏத்துவாங்க. அது என்ன காரணம் அப்படின்றது எனக்கு பெரும்பாலும் அப்பெல்லாம் எனக்கு தெரியாது. இப்ப இது எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா தேடி தேடி படிக்கும் பொழுது என்னுடைய குருவோட சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணும் பொழுது இதற்கான விடை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன். எங்க வீட்டுல எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட் வேலை தான். எங்க குறிப்பாக சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நீங்க வந்து இந்த அரச இலை தீபம் போடும் பொழுது உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியும் அப்படின்றது இருக்கு. இது எல்லாம் நீங்க செய்யுங்க. அடுத்தது சங்கடஹர சதுர்த்தி எப்படி விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நிவேத்தியங்கள் பண்ணீங்களோ, கொழுக்கட்டை, மோதகம் வச்ச கொழுக்கட்டை, பாயாசம் இதெல்லாம் செஞ்சீங்களோ, அவல் பொறி இதெல்லாம் வச்சு படைச்சிங்களோ, அதே போல நீங்க என்ன நினைச்சு அந்த இறைவனை வந்து வழிபடணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க பண்ணலாம். நான் எப்பயுமே சொல்லக்கூடியது, நீங்க வீட்டுல எப்பவுமே மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைத்து வழிபடக்கூடிய வழிபாடுகளை செய்யுங்க. ஒரு விஷயம் நடக்கணும்னா மஞ்சள்ல விநாயகரை பிடித்து வைத்து நீங்க அதை வேண்டும் பொழுது கண்டிப்பா அந்த விஷயம் நடக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன் பல பதிவுல. எங்க வீட்லயும் நானும் இதே மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு வரேன். இப்போ அந்த மாதிரி செய்யும் பொழுது இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு முடிக்கும் அப்ப வந்து விநாயகர் வச்சு வழிபடுறோம். இப்ப வந்து அந்த மஞ்சளையே வந்து விநாயகர் பெருமானாக ஆவாகனம் பண்ணி நம்ம வந்து இந்த பூஜைகளை பண்ணும் பொழுது நமக்கு வெற்றி மேல வெற்றி குவியும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். அதே மாதிரி இந்த சங்கடஹர சதுர்த்தி வழிபாடை எப்பயுமே சந்தியா காலத்துல செய்யறது சிறப்பு. சந்தியா காலம்னா 6 மணிக்கு மேல சாயங்கால நேரத்துல அந்த வழிபாடுகளை செய்யறது சிறப்பு. அதை முடிச்சதுக்கு அப்புறம் சந்திர தரிசனம் பார்க்கணும். அப்ப வெளியே வந்து நீங்க வந்து அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த சந்திர பகவானை நினைத்து வழிபடும் பொழுது அந்த சங்கடஹர சதுர்த்திக்கான முழு பலனுமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.